அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் இன்றைய தினம் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கிறேன். உங்களுடைய பெரும் ஆதரவை நான் வந்து எதிர்பார்க்குறேன். அடுத்து அக்ஷய திருத்தியைக்கு நிறைய பதிவுகள் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான். நீங்கள் அதற்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை பொறுத்து வீடியோக்கள் ரிலீஸ் ஆகும். இன்றைய தினம் ஒரு வீடியோ கொடுத்துருக்கிறேன், தேவைப்படுபவர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த பதிவு நாம் வந்து தங்கம் சேருவதற்கு நாம் ஏற்ற வேண்டிய இரண்டு வகையான தீபம். ஒரு தீபம் வந்து தங்கம் மறுபடியும் மறுபடியும் வாங்குகின்ற யோகத்தை பெற்றுத்தரும். மற்றொரு தீபம் நமக்கு தங்கம் வாங்குகின்ற யோகத்தை பெற்றுத்தரும். அதில் வந்து முதல் தீபம் வந்து ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இருந்த போதிலும் இப்போ வந்து ஞாபகப்படுத்துகிறேன். நாற்பத்தி ஓரு நாட்கள் இலுப்பை எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த இலுப்பை எண்ணெய் குபேர பகவானுக்கு மிக மிக உகந்தது. இதால தீபம் ஏற்றும்போது லக்ஷ்மிகரம் என்பது ஏற்படும். அப்போ லக்ஷ்மி தாயின் அனுகிரகம், குபேரர் அனுகிரகம் நமக்கு ஏற்பட்டால் நிச்சயமாக தங்கம் வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படும். நாற்பத்தி ஓரு நாட்கள் இலுப்ப எண்ணெயில் இந்த தீபத்தை நீங்கள் பூஜை அறையில் ஏற்றலாம். அல்லது பூஜை அறையில் நீங்கள் தீபம் வந்து ஆல்ரெடி ஏற்றுறீங்க அப்படின்னா இந்த தீபத்தை நிலை வாசலில் வந்து ஏற்றணும். எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு கேட்டால், தினம்தோறும் மாலை நேரத்தில் ஐந்து பதினைந்து மணியில் இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ள அந்த நேரம் ரொம்பவே பவர்ஃபுல்லான நேரம். அதனால தான் குபேர காலம் அப்படின்னு சொல்கிறது கூட ஐந்தரை மணியில் இருந்து ஆறு மணிக்குள் அந்த நேரத்தில் குபேர பூஜை பண்ணால் ரொம்ப சிறந்தது. முடியாதவர்கள் அப் டு எயிட் வரைக்கும் கூட பண்ணலாம். அந்த மாதிரி இந்த ஒரு நேரம் என்பது ஐந்தே கால் மணியில் இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை மாலை நேரத்தில் இந்த தீபத்தை வந்து இலுப்ப எண்ணெய் கொண்டு ஏற்ற வேண்டும். நீங்கள் ஏற்கனவே வந்து அந்த காப்பர் தீபத்தில் இந்த ஒரு எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றி இருந்தால் அதுவே போதுமானது. அப்படி இல்லைன்னா அந்த காப்பர் அகலில் வந்து இந்த தீபத்தை இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஏற்றுங்க. இந்த நாற்பத்தி ஓர் நாள் முடிந்த உடனே தங்கம் வாங்குகின்ற யோகம் ஏதோ ஒரு வழியில் நமக்கு நிச்சயமாக ஏற்படும். அடுத்த தீபம் வந்து நமக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் தங்கம் சேருகின்ற வாய்ப்பை இந்த தீபம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து ஆறு வெள்ளிக்கிழமைகள் ஏற்ற வேண்டிய தீபம். என்னென்ன ஆயில் அப்படின்றத சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி அந்த ஆயில் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் நிலைவாசலில் ரெண்டு தீபம் வந்து ஏற்றணும். மொத்தமாக ஆறு வெள்ளிக்கிழமை இந்த தீபம் ஏற்றணும். இந்த ஆறு வாரம் முடிந்த பிறகு உங்களுக்கு தங்கம் வாங்குகின்ற யோகம் ஏற்படும். மறுபடியும் மறுபடியும் வாங்குகின்ற யோகமும் ஏற்படும். என்னென்ன ஆயில் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து இலுப்ப எண்ணெய், அடுத்து ரெண்டாவது நெய், மூன்றாவது நல்லெண்ணெய், நான்காவது வந்து கோகனட் ஆயில் அதாவது தேங்காய் எண்ணெய், ஐந்தாவது சம்பங்கி எண்ணெய். அந்த சம்பங்கியினுடைய எக்ஸ்ட்ராக்டை எடுத்து நமக்கு ஆயிலாக வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் வாங்கி வச்சு இந்த ஒரு தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தணும். அதே மாதிரி ஜாஸ்மின் ஆயில், அதே மாதிரி அந்த ஜாஸ்மினுடைய அந்த எக்ஸ்ட்ராக்ட் அதில் இருக்கக்கூடிய அந்த ஆயில் தன்மையை எடுத்து நமக்கு விற்பாங்க. இந்த ஆறு எண்ணெய்களையும் வாங்கி நீங்கள் வந்து அகலில் வந்து போட்டு, இப்போ ஆறு எண்ணெயும் எப்படி நம்ம போடுவது அப்படின்னு கேட்டால், சின்னதாக ஒரு பாட்டிலில் இந்த ஆறு எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து ஆறு வெள்ளிக்கிழமை ஏற்றினா போதுமானது. அல்லது நீங்கள் எல்லா எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அகலில் நான் போட்டு ஏற்றுறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி கூட ஏற்றலாம். இப்படியாக ஆறு வாரம் ஆறு வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் இந்த தீபம் ஏற்றணும். இந்த ரெண்டு தீபமே தானாகத்தான் மலை ஏறணும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது இந்த தீபங்கள் எரியிற மாதிரி பார்த்துக்கணும். அரை மணி நேரத்தில் இருந்து ஒரு மணி நேரம் இந்த தீபம் எரிந்தால் மிகவும் சிறந்தது. அந்த தீபம் வந்து நாம் ஏற்றிய பிறகு காற்றால் அது மலை ஏறிடுச்சு அப்படின்னா மறுபடியும் நாம் ஏற்றலாம், தவறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி இந்த இரண்டு வகையான தீபங்களை நாம் ஏற்றினோம் அப்படின்னா நிச்சயமாக தங்கம் வாங்குகின்ற யோகம் ஏதோ ஒரு வழியில் நமக்கு நிச்சயமாக ஏற்படும். நாளைய தினமும் அக்ஷய திருதியை வீடியோ ஒரு வீடியோவும் தங்கம் வாங்குகின்ற யோகத்தை ஏற்படுவதற்கு உண்டான பூஜை முறையையும் நாளைய தினம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான அரிய பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.